Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க நம்ம பாக்கியா, ஈஸ்வரி எல்லாருமே வந்து. ஏன்னா நம்ம ராதிகா சொன்னதை நினச்சி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இப்போ நம்ம கோபி போயிட்டு ராதிகா கிட்ட வந்து எதுக்காக நீ இப்படி கோவப்படுற, என்னுடைய அம்மா நம்மளுடைய நல்லதுக்காக சொல்கிறாங்க, அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேன்ற ராதிகான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறவங்க என்ன சொல்லியிருக்கணும், அதை விட்டு தேவையில்லாத விஷயத்தில் வந்து இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. என்னதான் அம்மாவாக இருந்தாலும் எந்தெந்த விஷயத்தில் வந்து பேசணுமோ அந்த விஷயத்தில் பேசணும், எந்த விஷயத்தில் பேசக்கூடாதோ அந்த விஷயத்தில் வந்து பேசக்கூடாது, அப்படி தான் இருக்கணும். அதை விட்டு தேவையில்லாதலால இன்டர்ஃபியர் ஆகிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட பிடிக்கல கோபின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை பேபி, என் அம்மா வந்து சொல்கிறது என்னன்னா யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் என்ன முடிவு எடுத்திருக்கேனோ அவ்வளோதான் சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் கோபி இருக்காங்க. ஈஸ்வரி கிட்ட போயிட்டு கோபி சமாதானம் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஈஸ்வரி ஒரு பக்கம் பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் கோபி எதுவுமே பேசாமல் ஈஸ்வரி பக்கம் பேசுறதா ராதிகா பக்கம் பேசுறதா தெரியாமல் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.